الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். சலாத்தும் சலாமும் இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், எவற்றை செய்யாதீர்கள் என்று எம்மை தடுத்திருக்கிறானோ அப்படியான விடயங்களை வாழ்க்கையிலே சம்பூர்ணமாக தவிர்ந்து நடந்து கொள்வதோடு, படைத்தவனை அந்த அல்லாஹு எல்லா சந்தர்ப்பங்களிலும், குறிப்பாக மனிதர்களை விட்டும் தூரமாகி தனிமையில் இருக்கின்ற நேரம், அதற்கு முன்னால் இந்த சந்தர்ப்பத்தில் கட்டாயமாக நினைவுபடுத்தப்பட வேண்டிய இரண்டு விடயங்களை ரத்தின சுருக்கமாக சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். முதலாவது, நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் துல்காதா கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் சென்ற வாரம் ஹஜ் சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். கண்ணியமானவர்களே, நான் சொல்ல வருவது ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு உபதேசமாக வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் கொள்கிறோம். அத்தோடு யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் பல நாட்களாக வருடங்களாக அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கதறி அழுது கொண்டிருப்பார்கள், ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியம் அந்த காபத்துல்லாவை பார்க்க வேண்டும் என்று ஏக்கத்தோடு அழுது கொண்டிருப்பார்கள். அப்படி கேட்பவர்களை நிச்சயம் அல்லாஹ் அனுப்புவான். அவர்களுக்கு அந்த பகுதிகளில் வேட்பாளர்களாக களமிறங்கியவர்கள் நம்முடைய உறவுகள் இதிலே பலரும் இருக்கலாம். எனவே தேர்தல் என்று வந்தால் ஒவ்வொன்றிலும் வெற்றி தோல்வி இருப்பது போல இதிலும் வெற்றி தோல்வி நிச்சயம் இருக்கத்தான் செய்கிறது, இருந்திருக்கிறது. அந்த வகையில் சிலர் வென்றிருக்கிறார்கள், சிலர் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். எனவே செயல்பட வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன். இரண்டாவது, அப்படிப்பட்டவர்கள் யாரெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ அவர்கள் எமது குடும்பத்தினர்களாக இருப்பார்கள், உறவர்களாக இருப்பார்கள், நண்பர்களாக இருப்பார்கள். தோற்றவர்களை எள்ளி நகை பாடாமல், அவர்களை கேவலப்படுத்தி விடாமல், அவர்களும் வளர வேண்டியிருக்கலாம். பிரிந்து தேர்தல் காலங்களில் வெவ்வேறாக வெவ்வேறு கோணங்களில் கூறுகளாக இருந்தாலும் இதற்கு பிறகு நாம் குடும்பத்தினர், நாம் சகோதரர்கள், நாம் ஊரவர்கள். எனவே ஒற்றுமை ஆக முக்கியம். இந்த தேர்தலை அடிப்படையாக கொண்டு எமது சமூக ஒற்றுமை சீர்குலைந்து விடக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் என்பது உண்மையிலே இன்று அதிகமானவர்கள் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகிறார்கள். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக இந்த ஊரை, இந்த நகரத்தை பொறுத்தவரையிலும் அதிகமான இந்த ஜுமாவுக்கு சமூகம் அளிப்பவர்கள் முதலாளிமார்கள், வேலை செய்பவர்கள், தொழிலோடு சம்பந்தப்பட்டவர்கள். அந்த வகையில் அவர்கள் உற்ற, அதாவது உற்ற நண்பர்களாக இருப்பார்கள், உடன் பிறந்த சகோதரர்களாக இருப்பார்கள், நீண்ட காலம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டவர்களாக இருப்பார்கள். ஏதோ சில போது நீதிமன்றங்களில் அவர்களை கொண்டு போய் நிற்க வைக்கிறது. சிலருடைய கொடுக்கல் வாங்கல் கொலையிலே போய் முடிகிறது. காட்டுகின்ற வழிகாட்டல்களை நூறு வீதம் கடைபிடிக்க ஒருவர் முயற்சிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அந்த வகையில் இந்த கடனை பற்றியும் இஸ்லாம் இஸ்லாம் எல்லா விடயங்களையும் தெளிவுபடுத்துகிறது. மனிதனுடைய வணக்க வழிபாடுகளோடு மட்டும் சுருங்கிக் கொள்ளவில்லை, அதிலிருந்து மனிதனுடைய அன்றாட செயற்பாடுகள் அத்தனைக்குரிய வழிகா அழகாக சொல்லி தந்திருக்கிறது. அந்த வகையில் கடன் என்று வந்தாலும் கடன் கொடுப்பவர்கள் என்று ஒரு சாரார், கடனை எடுப்பவர்கள், கடன் பெறுபவர்கள் என்று ஒரு சாரார், இரண்டு சாராருக்கும் உரிய மிக தெளிவான வழிகாட்டல்கள். இந்த சுருக்கமான நேரத்தில் எல்லாவற்றையுமே இங்கே சொல்லிவிட முடியாது. ஏதோ முக்கியமான சில பகுதிகள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள் எமது வாழ்க்கையில் ஏற்படும். எனவே அந்த நோக்கிலே நாம் செவிமடுக்க வேண்டும் என்பதையும் தாழ்மையாக அன்பாக உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். கண்ணியமான சகோதரர்களே, அந்த வகையில் இந்த கடன் என்று என்பதை பொறுத்தவரையிலே இன்று அது தனிநபர்களோடு மாத்திரம் அல்ல, இன்று அது குடும்பம், ஊர், அது மட்டுமா, நாட்டுக்கு நாடு, ஒரு நாடு இன்னொரு நாட்டு நாட்டுக்கு கடன், ஒரு வங்கி இன்னொரு வங்கிக்கு, இப்படி பொருளாதாரம் இன்றைய நாம் மேற்கொள்கின்ற இன்றைய உலகத்தின் பொருளாதாரம் இரண்டு மிக பெரும் அச்சாணிகளிலே சுழண்டு கொண்டிருக்கிறது. அதில் முதலாவது வட்டி, இரண்டாவது கடன். வட்டி, கடன் என்ற இரண்டு தண்டவாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது இன்றைய உலகத்தின் பொருளாதாரம். மாற்றமானது. கடனிலிருந்து மனிதன் தூரமாக வேண்டும், வட்டியை சம்பூர்ணமாக விட வேண்டும், இதற்கு மத்தியில் அவனது பொருளாதாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அன்று தொடக்கம் இன்று வரையும் கியாம நாள் வரைக்கும் இஸ்லாம் போதித்துக் கொண்டிருக்கிறது. முடியாமல் இல்லை. இஸ்லாம் எதையும் கஷ்டமான ஒன்றை இஸ்லாம் மார்க்கமாக்கவே இல்லை சகோதரர்களே. நாம் அதை புரியாத சரியாக விளக்குதியினர்களாக நாங்கள் நோக்கலாம். மூன்று வகையானவர்கள் கடனாளிகள் இருக்கிறார்கள், அல்லது வேறு வார்த்தையில் சொல்வதாக சொல்வதாக இருந்தால் மூன்று நோக்கங்களுக்காக கடன் பெறுகிறார்கள். முதலாவது கடன் பெறக்கூடிய கூட்டத்தினர் ஹராமான வழிகளில் பயன்படுத்த, அல்லாஹ் தடை செய்த விடயங்களில் பயன்படுத்த கடன் பெறுவார்கள். கடன் கொடுப்பதும் ஹராம், பாவத்துக்கு உதவி செய்வதும் பாவம். எனவே கண்ணியமானவர்களே, உண்மையிலே ஒரு ஹராத்துக்கு தான் பயன்படுத்துவதற்காக கடன் கேட்கிறார் என்றால் கொடுப்பது ஹராம், கொடுப்பது பாவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒரு சாரார், இதில் தான் அநேகமான கடனாளிகள் இருப்பார்கள். அதை விட அதாவது பல மடங்கு குறைவாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நான் இதை செய்ய நினைத்தால் என்னால் செய்ய முடியாது. என்ன செய்வேன்? ஒன்று ஹராமான ஏதாவது வேறு குறுக்கு வழியை சிந்திப்பேன், அல்லது அல்லது யாரிடத்திலாவது யாசகம் கேட்க வேண்டும், அல்லது யாரிடத்திலாவது கடன் பெற. கண்ணியமான சகோதரர்களே, சொல்வார்கள் விரலுக்கேற்ற வீக்கம் தேவை, தகுதிக்கேற்றால் போல் வாழ பழக வேண்டும். அல்லாஹ் ஏதோ ஒவ்வொரு அடிப்படையில் ஒவ்வொருவரை படைத்திருக்கிறான். சிலரை பெரிய வசதியாக, நடுத்தரமாக, ஏழைகளாக அல்லாஹ் தந்த நிலைமை பொருந்திக் கொண்டு அந்த நிலைமைக்கேற்றால் போல் வாழ வேண்டும்.
இப்படியெல்லாம் கடன் படுமாறு இஸ்லாம் சொல்ல பெரிய ஒரு பின்னடை உண்டாகலாம். இக்கட்டான எதிர்பார்க்க முடியாத ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையின் போது உண்மையிலே ஹராமான வழியில் செல்ல வேண்டும், இல்லை என்றால் யாசகம், இப்படியான ஒரு நிர்பந்தமான நிலையில் கடனை தவிர வேறு வழி இல்லை என்று வருகிற நேரத்தில் கடன் கேட்பது. இப்படியாக கடன் கொடுக்காமல் இருப்பதற்கு கடன் பெறுவதில்லை. உங்களுடைய வியாபாரம் அப்படித்தான் சுழன்று கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் வட்டி கலந்து விடாமல் வெறும் கடன் கடனாக இருக்குமாக இருந்தால் நீங்கள் எத்தனை லட்சத்துக்கும் பொருளை எடுத்து அதற்குரிய நேரத்தில் அதற்குரிய பணத்தை செக்காகவோ கேஷாகவோ நீங்கள் வத்தக்குவா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நல்ல காரியத்திற்கு அல்லாஹ்வை பயப்படுகின்ற விடயங்களுக்கு நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள். நல்ல காரியங்களில் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யுங்கள், பாவத்திற்கு உதவி செய்யாதீர்கள், பகைமைக்கு உதவி செய்யாதீர்கள் என்று குர்ஆன் எச்சரிக்கிறது. கண்ணியமானவர்களே, அந்த வகையிலே இப்படி கொடுக்க பொறுப்பேற்கிறான். வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கான அப்து ஃபீ அவுனி அஹீஹி. ஒரு அடியான் தனது சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் உதவி செய்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியான பல்வேறுபட்ட நன்மைகளை அடைகிறான். அது மட்டுமல்ல கண்ணியமானவர்களே, ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள். சதகா என்றொன்று இருக்கிறது. கொடுக்கிறேன் என்றால் அதற்கு பூர்த்தியாக சதகாவுடைய நன்மை கிடைக்கும். இதே ஒரு லட்சம் ரூபாவை, ஹதீஸுடைய விளக்கத்தை சொல்கிறேன், இதே ஒரு லட்சம் ரூபாவை நான் கடனாக ஒருவருக்கு கொடுத்து விட்டால் எனக்கு அதில் ஐம்பதாயிரம், சரியாக பாதி சதக்கா செய்த நன்மை கிடைக்கும். கடனில், அதாவது வட்டி இல்லா கடனுக்கு பைத்துல் மாலிலே சேர்த்திருக்கிறார்கள். அவருடைய எதிர்பார்ப்பு இந்த பணம் பலரிடத்திலே சுழற வேண்டும், சுழற்சி முறையில் போய் போய் வர வேண்டும், எல்லோரும் பயனடைய வேண்டும், எனக்கு நன்மை வந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி பலர் எடுக்கின்ற பொழுது இவர் அந்த பணமும் இருக்கிறது, அதனூடாக எத்தனை தடவை சதக்காவுடைய நன்மை இருந்து பாதுகாத்து அந்த கொடுமையான வட்டியில் இருந்து யம்ஹக்குல்லாஹு ரிபா வயுர்பி ஸதகாத், அல்லாஹ் வட்டி அளிக்கிறான், ஜகாத்தை வளர்க்கிறான் என்று சொல்கிறான். ஒரு நாளும் வட்டி எடுத்தவர்கள் உருப்பட மாட்டார்கள், அவர்கள் உயர்ந்து சென்றாலும் ஒரு நாள் கீழே விழுவார்கள். ஒரு ரூபாயும் எங்களுடைய பொருளிலே வட்டி சேரக்கூடாது. குர்ஆன் தெளி. இப்படி பல விடயம் இந்த கடனை பற்றி பேசலாம். இரண்டு சாராருக்கும் இஸ்லாம் சொல்லக்கூடிய விடயங்களை பார்ப்போம். முதலாவது, கடன் கொடுப்பவருக்கு இஸ்லாம் என்ன வழிகாட்டல்களை சொல்கிறது. கடன் கொடுப்பவருக்கான வழிகாட்டல். முதலாவது, தகுதியானவரை தேடி கொடுக்க வேண்டும். தகுதி இல்லை என்றால் பட்டவனுக்கு நாம் கொடுத்தால் அவனுடைய மனைவி பிள்ளைகள் எவ்வளவு துஆ செய்வார்கள், எங்களது கஷ்டத்தை நீக்கினார்கள், கை கொடுத்தார்கள் என்று வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய துஆவை பெற்றுக் கொள்ள முடியும் சகோதரர்களே. எனவே தகுதியானவர்களை முதலாவது இனம் காண வேண்டும். அந்த ஒரு பக்கம் முழுவதும் ஒரு வசனம். அது எதை பற்றி பேசுகிறது தெரியுமா? கடனை பற்றி. அதனுடைய விளக்கமே பல மணி நேரம் சொல்லலாம். எனவே அங்கே சொல்லக்கூடிய ரத்தின சுருக்கமாக அந்த ஆயத்தின் ஒரு சில விடயத்தை சொல்கிறேன். அங்கே அல்லாஹ் சொல்கிறான், கடன் கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற போது ஒரு தவணைக்காக நீங்கள் கடன் கொடுக்கிறீர்கள், எத்தனை கோடி கொடுக்க வேண்டுமா எழுதி வையுங்கள், நீங்கள் மரணித்த பிறகு கூட இவ்வளவு உதவியாக அது அமையும். குர்ஆனுடைய கட்டளை. எனவே சாட்சிகளை வைத்து அது எழுதப்பட வேண்டும். இது இரண்டாவது வழிகாட்டல் கடன் கொடுப்பவர்களுக்கு. அதிலே நாம் கவனீனமாக, நண்பர்கள் தானே, உடன்பிறப்புகள் தானே, மானமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
இதெல்லாம் பெரிய உதவியாக இருக்கும். அவருக்கும் கடன் கொடுக்க வேண்டும் என்ற உணர்வு, கண்ணியமானவர்கள் எடுத்து கடனை கொடுக்க வேண்டும் என்ற உணர்வு இருக்குமே, அவருடைய பொருள் இவரிடத்திலே இருக்கிறது. ஆனால் ஒன்று, அப்படி எடுக்கின்ற அந்த பொருளை மிக கவனமாக பாவிக்க வேண்டும். எதிர்பார்த்துவது கூட கூடாது, அதற்கு தனிச்சட்டம் இருக்கிறது. இங்கே நான் சொல்ல வருவது, அப்படியான நேரத்தில் ஒரு பொருளை அடமானமாக பெற்றுக் கொள்ளலாம் என்பதை இஸ்லாம் எம்முடைய பாதுகாப்புக்காக வழிகாட்டாக சொல்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, அது மட்டுமல்ல, கடன் கொடுப்பவருடைய விடயத்தில் இன்னும் ஒன்று உள்ளது. அப்படித்தான் வருவது. ஏற்பாட்டு ஏற்பாடாகினாலும் கடன் மறந்துவிடும். அதற்கு பிறகு அவருடைய வேறு வேலைகளை யோசிப்பார்கள். வசதி இருந்தும் கடனை நிறைவேற்றுவதற்கு ஏற்பாடு இருந்தும் கொடுக்காமல் யார் இழுத்தடிக்கிறானோ, அவன் தாமதிக்கிறானோ, கொடுக்காமல் இருக்கிறானோ, அது மிகப்பெரிய அநியாயம் என்ற அர்த்தத்திலே இருக்கிறான். நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறான், பெரிய ஒரு இக்கட்டான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டான், பெரிய ஒரு அழிவை சந்தித்து விட்டான். அது வேறு விடயம். தன்னால் முடியும், தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதனால் ஆரம்பத்தில் இருந்து சொன்னேன், ஆரம்பமே தெளிவாக இதை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று. எனவே அந்த வகையில் இப்படியான நேரத்தில் வசதி இருந்தும் கொடுக்க இயலுமாக இருந்தும் கடனை பற்றி அக்கறை இல்லாமல் வேறு வேலையில் ஈடுபடுகிறானா, அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. கொடுக்காமல் இழுத்தடிப்பு செய்கின்ற நேரம் வசதி இருந்தும் அவரை சிறை பிடிப்பதற்கு, அடைப்பதற்கு கூட இஸ்லாம் இடம் அளித்திருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, கஷ்டப்பட்டவராக இருந்தால் ஏதோ கடனன் கொடுத்தவர் அவர் தவிக்கிறவன் சில போது வந்து அதாவது அப்படிப்பட்டவர்களுடைய வழிகாட்டல் இருக்கிறது. தனது தேதிக்கு முன்னாலே வந்து சொல்ல வேண்டும் தன்னால் முடியாது என்று. கண்ணியமானவர்களை, இப்படிப்பட்ட ஒருவருக்கு யார் அவகாசம் கொடுக்கிறார்? உங்களுக்கு ஒரு மாதம் மீண்டும் இன்னும் கூடுதலாக தருகிறேன், இன்னும் இரண்டு மாதம் அவகாசம் தேவையில்லை என்று விடலாம். அது அவருடைய பெருந்தன்மை. அல்லது அவருக்கு அவகாசம் குறைத்து விடலாம், அல்லது அவகாசங்கள் கொடுக்கலாம். ஏதோ ஒரு வகையில் சிரமப்படுகிறார்கள் என்றால் அவர்களோடு ஒரு மூமின் நடந்து கொள்ளக்கூடிய முறை இதுதான் என்பதை இஸ்லாம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு முக்கியமான விடயம்தான் சகோதரர்களை, கடன் கொடுப்பவர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஒவ்வொரு கடனும் அதற்கு பின்னால் ஒரு லாபம், ஒரு எதிர்பார்ப்பை நோக்காக கொண்டு கொடுக்கப்படுகின்ற கடன் அது வட்டி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவு தெளிவுபடுத்தினார்கள் என்றால், ஒரு ஹதீஸிலே வருகிறது, மன் அக்ரத மன் அக்ரத அஹதுக்கும் கர்தன், ஏறாதீர்கள், இதற்கு முன் உங்கள் இருவருக்கும் இப்படியான பழக்கம் ஒன்று இருக்குமாக இருந்தாலே தவிர, இல்லாவிட்டால் கடனுக்காக இது செய்ததாக மாறிவிடும். நீங்கள் கடன் கொடுத்ததற்கு கைமாறாக அவர் உங்களுக்கு தந்த அந்த டீ அமையலாம், அவருடைய வாகனத்தில் உங்களை ஏற்றியது அமையலாம். எனவே அதற்கு பணம் கொடுப்பது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் மட்டுமல்ல, என் மனைவி, பிள்ளைகள், பிஞ்சுகள் அனைவரையும் நரகத்துக்கு கொண்டு போகின்ற செயல். குல்லு லஹ்மின் அதாவது குல்லு அதாவது ஜஸதுன் உதிய பில் ஹராம் ஃபன்னாரு அவுலா பிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஹராத்தினால், வட்டியினால், இன்னொரு ரிவாயத்திலே ரிபா, வட்டியினால் வளர்கின்ற உடம்பு, வட்டி அதாவது கடன் என்ற பேரில் பேரில் எத்தனை பேர் வட்டியிலே சிக்கி தவிக்கிறார்கள். எனவே அந்த வகையில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடன் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல சகோதரர்களே, அடுத்து நேரம் சென்று கொண்டிருக்கிறது. கடன் பெறுபவர்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டல்கள். அதிலே முதலாவது, தேவை இருந்தால் அத்தியாவசியத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு எடுக்க வேண்டும். சிலர் கடன் பெறும் பொழுதே இவருக்கு நாங்கள் கொடுக்காமலே இருப்போம், பலவிதமான வார்த்தைகளை சொல்வார்கள்.
எடுக்கும் பொழுதே அவருடைய எண்ணம் கொடுப்பதில்லை என்றுதான் உள்ளத்திலே மறைத்து வைத்துக் கொண்டு சிலர் கடனை எடுக்கிற நேரம் டேட் என்றால் அந்த டேட்டுக்கு செக்குக்கு பணம் போட வேண்டும், கொடுத்து விட வேண்டும். அதிலே அந்த செக் ரிட்டர்ன் ஆகுவதும் பிறகு கொடுக்காமல் இருப்பதும் இழுத்தடிப்பு செய்வதும் முறையாகாது. வார்த்தை நான் நேர்மையான உண்மையான வியாபாரியாக இருக்க வேண்டும். அவர்கள் நபிமார்களோடு இருப்பார்கள். அல்லாஹ் சங்கைப்படுத்துவான். நேர் பிள்ளை நான் சரியாக நடந்தால் எனது வாழையடி வாழை போல எனது பிள்ளைகளும் அப்படி வருவார்கள். நல்ல பண்புகளையும் நல்ல கொடுக்கல் வாங்கலையும் நாங்கள் அவர்களுக்கு பழக்குவோம். எனவே ஹதீஸிலே வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அகத யுரீது அதாஹா, யார் கடன் எடுக்கும் பொழுது அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு எடுக்கிறார்கள், அத்தல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அதை நிறைவேற்ற உதவி செய்கிறார். இந்த பள்ளிக்கு மாதா மாதம் இவ்வளவு கொடுக்கிறோமா எழுதி வைக்க வேண்டும். நான் மரணித்த பிறகு எனது பிள்ளைகள் நிறைவேற்ற வேண்டும். ஒருவருக்கு ஏதாவது உதவி செய்வதாக வாக்குறுதியா எழுதி வைத்து சொல்லி வையுங்கள், நாங்கள் மௌத்தானாலும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படும். அந்த வகையில் மிகப்பெரிய வசியத் தான் இன்னொரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய கடன் நிரபரதியாக்க நிரபரதியாக்க வேண்டும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுங்கினார்கள். என்று பின்னால் அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலுல்லாஹ் ஃபஅலைய தைனுஹு, அவரது கடனை நான் பொறுப்பேற்கிறேன், நீங்கள் தொழுகைங்கள் யா ரசூலுல்லாஹ் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு தொழுகை நடாத்தினார்கள். சகோதரர்களே, ஹதீஸிலே வருகிறது, யுக்ஃபரு ஷஹீதி குல்லு தன்பின் இல்ல இருக்கிறோம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, மிகவும் ஆபத்தான ஒன்று. எனவே நாங்கள் கட்டாயமாக எங்களுக்கு நெருக்கமான மனைவி பிள்ளைகளிடம் இதை நாங்கள் சொல்லி வைக்க வேண்டும். அதை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும். சகோதரர்களே, வசதி அஞ்சு லட்சம் கடன் இருக்கிறது, ஏதோ யாரோ உதவி செய்து விட்டார்கள், இந்த நேரம் கடனை மறந்து வேறு வேலை செய்ய தொடங்குவார்கள், வேறு சிந்தனை வந்துவிடும். மிக பிழையான ஒரு சிந்தனை சகோதரர்களே. ஏதோ நான் கடன் இல்லாமல் மௌத்தாக வேண்டும், வேலை பிறகு செய்யலாம், நான் கடனை கொடுத்து விட வேண்டும். சில திருப்பி தரும் பொழுது உங்களுக்கு மேலதிகமாக தருகிறோம் அல்லது மாதா மாதம் தருகிறோம். ஒரு விடயத்தை புரிய வேண்டும். பிசினஸ்ல, அதாவது வியாபாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது, நாங்களும் முதலீடாக போடுவது, அதனுடைய சட்டங்கள் வேறு, கடனுடைய சட்டம் வேறு. கடனாக கொடுத்தால் கடன் தான், வட்டி சேர்ந்து விடக்கூடாது. கடன் என்றால் கடன் தான். அந்த நிலையிலே நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அடுத்த வழிகாட்டல், கடனுக்கு பழகாமல் கடன் இல்லாமல் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். அதனுடைய பாரதூரங்களை மனதிலே நாங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, உண்மையிலே.